Welcome back to the Louis settaigal. நான் ஜோயிலஸ் ஆண்டனி. ஸோ ஸ்ட்ரைட்டாக கண்டென்ட் குள்ள போயிடலாம். Bigg Boss season eight. பொதுவாக பிக் பாஸோட கடந்த கால வரலாற்றை நம்ம முன்னோக்கி செல்வது அவசியம். ஏன்னா அந்த கடந்த கால வரலாற்றில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செமிஃபைனல்லாம் போய் ஒரு கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் வந்து நம்ம ஃபைனல் போனா ஜெயிக்க முடியாது, இதுக்கப்புறம் நம்ம கேமை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மணி இந்த சூட்கேஸை வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படித்தான் நடந்திருக்கு. ஆனா இந்த முறை அப்படி நடக்குதா அப்படின்னா கிடையாது. கடந்த சீசன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கேபியா இருக்கட்டும், இல்ல கவினா இருக்கட்டும், இல்ல அமுதவாணனா இருக்கட்டும், கவின் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? முகன், லோஸ்லியா, தர்ஷன் இவங்கெல்லாம் லைம்லைட்குள்ள வரல, நான் ஆல்ரெடி லைம்லைட்ல தான் இருக்கேன்னு நான் நினைக்கிறேன், மீடியா வெளிச்சம் மேல பட்டுருச்சு, ஸோ நான் இந்த பத்து லட்சத்தை எடுத்துட்டு போறேன், பத்து லட்சமோ சம்திங் ஒரு அமௌண்ட்டை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. கேபி அப்படிதான் பண்ணாங்க. அமுதவாணனும் பாத்தீங்க அப்படின்னா இங்க கண்டிப்பா அசீம்க்கும் விக்ரமன்ஸ்க்கும் ஃபேன்ஸ் இருக்கு, நம்ம இதுக்கப்புறம் கேமை கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இந்த பாணியில தான் கிட்டத்தட்ட இந்த முறை பவித்ராவும் ஜாக்லினும் ராயனா கூட இருக்கட்டும் இதை வந்து எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருந்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டார்டிங்கே இத்தனை நாளா தங்குவோமா இல்ல ம-, மனித சூட்கேஸ் லெவலுக்கு தொடுவோமா அப்படின்னு இருந்திருக்காது. பட் கேமை டே பை டே போறப்ப ஆஹ் சௌந்தர்யாவுக்கோ இல்ல முத்துக்குமரனுக்கோ இந்த வர அந்த சவுண்டு ஃபேன்ஸ் கிளாப் பண்ற சவுண்டா இருக்கட்டும், அவங்களுக்கு வர இந்த வெளியில இருந்து வராங்களே இப்ப கண்டஸ்டன்ஸ்லாம், அவங்களாம் வந்து சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா ஒரு ஐடியாவுக்கு வந்திருப்பாங்க. பவித்ராவோ ஜாக்லினோ ராயனோ நம்ம அந்த மணி எடுத்துட்டு போயிடலாம், டீசெண்டா தோக்குறோம்னு இல்லாம பணத்தை எடுத்துட்டு போனங்கிற பேரோட நின்று போயிருங்கிற ஒரு ஐடியால இருந்திருப்பாங்க. ஆனா இந்த முறை தான் பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சு விட்டாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை மணி இந்த ஷூகேஸ்ல அமௌண்ட் வந்து வின்னர் பிரைஸ் ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து நான் ரெடியூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செக் வச்சுட்டாரு. அப்ப என்ன ஆகுது, வின்னர் வந்து இப்ப நான் ஃபைனல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆள் இருப்பாரு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முத்துக்குமரனே வச்சுப்போமே. ஸோ muthukumaran அவர் வந்து இப்ப ஒரு இல்லை இல்லை இதுங்க பாருங்க, நான் இதை முதல்ல சொல்லிக்கிறேன், நான் யாருக்கு பிஆரோ இல்லை இதெல்லாம் அந்த பிஆருங்கிற பேர்ல அடிக்கடி அடிபடுவதால் நான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். யூடியூப்லயே பிக் பாஸே ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான் பண்ணியிருப்பேன். அதனால யாருக்கு பிஆர் இதெல்லாம் வேண்டாம், பத்தொன்பதோ ஒரு பார்வைக்கு அப்படிங்கறனால நான் சொல்றேன் இல்லை, ஓகேவா? ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஒரு muthukumaran இருக்காரு, இப்போ அவர் ஐம்பது லட்சம் கேஷ் அடிக்கிறாரு அப்படின்னா மணி இந்த சூட்கேஸ்ல ஜெயிக்கிறாங்க பார்த்தீங்களா, இல்ல வேற யாராவது ஒருத்தவங்க ஒரு பத்து லட்சம் ரூபா வரைக்கும் எடுத்துட்டாங்கன்னா இவர் muthukumaran அமௌண்ட்ல இருந்து ஒரு நாற்பது லட்சம் ரூபா போகும். ஸோ இந்த மாதிரிதான். அப்ப என்ன ஆகுது, தன்னோட போட்டிக்கு நானே என்னோட பிரைஸ்ல எதுவும் குறையக்கூடாதுன்னு நினைச்சு muthukumaran போனாரா இல்ல என்னன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஐம்பதாயிரம் பெட்டியை muthukumaran எடுத்துக்கொண்டு வந்தார். அதை மாற்றுக்கிறது எதுவும் இல்லை. பன்னெண்டு செகண்ட்ல எடுத்து வந்தாரு. ஆனா போட்டி வந்து பதினஞ்சு செகண்ட்ஸ்ல இருந்துச்சு. ஸோ அப்ப என்ன ஆகுது, இது வந்து யாருக்கு சரியான அடி விழுந்திருக்கும், கண்டிப்பா பவித்ராவுக்கோ ஜாக்லினுக்கோ ராயனுக்கோ தான் விழுந்திருக்கு. ரீசன் என்னன்னா, இந்த வெளியில வர கண்டஸ்டன்ஸ் இதை சொல்லியே ஆகணும். முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வந்துச்சுன்னா இந்த கடைசி வீக்ல வந்து அஞ்சு பேர்னா அஞ்சு பேர் தான் இருப்பாங்க.
அவங்கள அதை ஃபீல் பண்ண விடுவாங்க. அஞ்சு பேர் நம்ம ஃபைனலுக்கு வந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒன் வீக் வந்து அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள வந்து கொஞ்சம் ஒரு வைப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க. ஆனா இந்த சீசன்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சு நிரப்புறாங்க. இப்ப அட்லி படத்தை எப்படி ஃப்ரேம்ல ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க சாங்குக்கு, அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இது எலிமினேட் ஆன ஒரு ஃபீலே கொடுக்க மாட்டேங்குது. ஆக்சுவலா இந்த பிக் பாஸ் சீசன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சாதுவான சீசன் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா இந்த தடவை வில்லன் கிடைக்கல, பாய்ஸ் எஸ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சாங்க. ஆனா அது மொக்கையா இருந்துச்சு, சத்தியமா சொல்றேன். பார்க்க ஒன்றும் அவ்வளோ பெருசா இல்லை. புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்றேன்னு சொன்னாங்க. பட் அது மக்கள் மனசில் ஒரு வரவேற்பை ஏற்படுத்துனுச்சா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஸோ ஆரம்பத்துல தான் இந்த சீசன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் சாதுவா இருக்காங்க, அவங்க அவங்க கேம் விளையாடுறேன்னு சொல்றாங்க. ஸோ ஆரம்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வில்லன்கள் கிடப்பாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு பாலாவா இருக்கட்டும், ஆஹ் மாயா கேங்கா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அர்ச்சனாவா இருக்கட்டும், இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கிடைக்காதப்ப இந்த சீசன் ஒரு சாதுவா சாதுவான சீசன்ல தான் கிடைச்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சீசனில் ஆஹ் ஒரு எல்லாத்துக்குமே எல்லா பிளேயர்ஸுமே ஜெயிக்கணும். ஒரு ஒரு கம் எப்படி சொல்றது, அதிரி புதிரியான சண்டைகள்லாம் இந்த சீசன்ல வரவே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு பேர்த்த ஃபீல் பண்ண வைக்கணும். அதாவது ஒரு ஃபைனல் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அந்த ஒரு வாரம் ஃபீல் பண்ண வைக்கணும் நம்ம ஃபைனல்ல இருக்கோம்னு. ஆனா ஃபைனல்ல இருபத்தி நாலு பேர் இருக்காங்க உள்ள. ஸோ அது ஒரு ஃபைனல் ஃபீலிங்கா வர மாட்டேங்குது. கேட்டா நாங்கள் வைப் கொடுக்க வரோம், கண்டஸ்டன்ட்டுக்கு மாற்று கண்டஸ்டண்டா கொடுக்க வரோம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எவ்வளவுதான் சொன்னாலும் ஒரு கண்டஸ்டன்ட் இவ்வளவு தூரம் போராடி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு மாற்றா நீங்க வந்து பழைய கண்டஸ்டன்ஸை உள்ள போட முடியும்னு சொன்னா அந்த பழைய கண்டஸ்டன்ட் தான் என்ன பண்ணுவாங்க? அவங்களால இந்த ஒன் வீக்ல என்ன தான் ப்ரூவ் பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அவங்களால எதுவும் பண்ண முடியாது. டாஸ்க் கொடுத்தா ப்ரூவ் பண்ணலாம், வேற என்ன பண்ணுவாங்க அவங்களும்? ஸோ பிக் பாஸ் எடுத்த தப்பான முடிவு தான் இது ஆக்சுவலா. ஸோ உள்ள அத்தனை பேர் இருக்காங்க, இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இருபத்தி நாலு பேர் ஒரு ஃபைனல் ஒரு ஃபீல் கொடுக்கும்னு சொல்லி பிக் பாஸ் எடுத்த முடிவு எல்லாமே இந்த சீசன்ல தப்பா தான் போச்சு. பாய்ஸ் வயசு கேர்ள்ஸா இருக்கட்டும், இருபத்தி நாலு கண்டஸ்டன்ஸ் செமிஃபைனல்லே ஆறு பேர் வராங்க. செமிஃபைனலுங்கிற என்னது அந்த இதுல வருவாங்களே நடுவில் வர ஒரு கேங்கே ஒரு ஆறு பேர் வருது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வரப்ப பிக் பாஸ் சீசன் வந்து இந்த சீசன் வந்து எனக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக அவ்வளோ ஒரு ஒரு டர்ன்ஸா இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பிக் பாஸ் சீசன்ல இப்போ ட்விஸ்ட் வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஐம்பது லட்சம் பணத்துல தான் நான் குறைக்க போறேன். இது எனக்கு தெரிஞ்சு இதை மட்டும்தான் சூப்பர்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்ப பார்த்தாலும் மணி இந்த சூட்கேஸ் எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸியா ஒரு ஒரு பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து கலந்துக்கிறாங்களா, உள்ள கண்டஸ்டன்ட் கலந்துக்கிறப்ப ஈஸியா லவ்த்திட்டு போயிருவாங்க. இந்த தடவை நீ இதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி வச்சதுதான் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ muthukumaran போராடிட்டு இருக்காரு, வேற யாரு இப்ப. ஆனா இதுல ஒரு மைனஸும் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல்லையே ரன்னிங் ரேஸ் வச்சாங்கன்னா உமன்ஸ் வேற மென்ஸ் வேற இப்படி தனியா தான் வைப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது இங்க வந்து இப்ப இந்த பிசிக்கல் டாஸ்க் நீங்க வைக்கிறப்ப ஜென்ஸ் வேகமா ஓடிடுவாங்க. அதே உங்களுக்கு பூ பூஸ்டப்போட லேடிஸால ஓட முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. யாரும் தப் தவறா எடுத்துக்க வேண்டாம். பட் இருந்தாலும் ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு லேடி ஒரு ஜென்ஸ் வேகமா ஓடுறதுக்கும் ஒரு லேடிஸ் வந்து டக்குன்னு இது பண்ணி ஓடுறதுக்கும். பட் ரெண்டாவது muthukumaran பார்த்தா அத்லெட் மாதிரி இருக்காரு, ராயன் பார்த்தா அத்லெட் இருக்காரு. அந்த ஈடு கொடுக்குற மாதிரி ஜாக்லினாலே பவித்ராவிலே முடியுமா? இப்ப பவித்ரா போட்ட கணக்கும் அங்க மிஸ் ஆச்சு, ஜாக்லின் போட்ட கணக்கு மிஸ் ஆச்சு. ஸோ மூளைக்கு வேலை கொடுக்குற மாதிரி டாஸ்க் வச்சா மேபி போட்டி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது கொஞ்சம் ரிஸ்கி ஃபேக்டர் தான். இந்த தடவை வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த அன்ஷிதா வந்து பாசிட்டிவா சொல்றேன், நான் வந்து அதை சொல்றேன், நான் வந்து இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து முத்து உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிஆர் வந்து உள்ள வேலை பார்க்குது, சௌந்தர்யாவுக்கு வெளியில வேலை பார்க்குது, எல்லாம் பாசிட்டிவா இருங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. பட்டு muthukumaran சும்மா இருப்பாரா? அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, தயவு செஞ்சு இப்ப எனக்காக நீங்க எதுவும் பேச வேண்டாம், உங்க பாசிட்டிவா போட்டேன்னு சொல்லிட்டு நெகட்டிவ் ஆக்குறீங்கிற மாதிரி கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு. யாரு? அன்ஷிதாட்ட. அங்க போய் ரவீந்திரட்ட சொல்லிட்டாரு, எனக்காக நீங்க எதுவும் பேச வேண்டானே, ரீசன் என்னன்னா நான் போட்ட உழைப்பும் காண போகுது, என் மேல மக்கள் வச்ச நம்பிக்கையும் வீணா போகுது, அதனால எனக்காக நீங்க பிஆர் ஒர்க் பண்ணுங்கிற விஷயத்தை இதோட விடுங்க, நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கிறேன், அதாவது நான் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அன்ஷிதா அர்ணவ் கிட்ட பேசவே கிடையாது, எப்படா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையில விட்டு திருப்பி விஷாலோடய தான் அவங்க டிராவல் பண்ற மாதிரி இருந்துச்சு. இது கண்டிப்பா அர்ணவ் மனசுக்கு வலிச்சிருக்கும், ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இன்னொரு பக்கம் இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஹரிபாஸ்கர் வந்திருந்தாரு, ராஜுபாய் வந்திருந்தாரு. ராஜுபாய் அவர் தனியா சிங்கிளா பிளே பண்ணிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு ரெண்டுமே நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த ஹரிபாஸ்கர் உண்மையிலே இவருக்கு நினைச்சு நான் உண்மையிலே சந்தோஷப்படுறேன். ஜம்கட்ஸ்ல இருந்தாரு, ஜம்கட் சரி. ஸோ நடு அவருக்கு என்ன பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு இர்ஃபான் வியூட்ட போய் சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ சொல்லி முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு படத்துல பாக்குறப்ப உண்மையிலே ஹாப்பி. லோஸ்லியா ரொம்ப இழைச்சு போயிருந்தாங்க. திருப்பியும் ஒரு தேர்ட் சீசன் அஞ்சு சீசன் அஞ்சு வருஷம் கழிச்சு உள்ள வந்திருக்காங்க. பிக் பாஸ் சார் வம்பிழுத்தாரு, பட் லோஸ்லியா சரியா அந்த அளவுக்கு பேச்சு கொடுக்கல. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ இந்த சீசனை பொறுத்த அளவுக்கு ராயன் அவரோட ஃப்ரேம்ல படத்துல பிக் பாஸ்ல பாக்குறப்ப உண்மையா நல்ல பையன் தான் ராயன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா படத்துல பாக்குறப்ப ஒரு வில்லா மாதிரியா இருந்தாரு, பார்க்க அந்த ஒரு ஃப்ரேம் நல்லா இருந்துச்சு. இந்த சீசனை பொறுத்த அளவுக்கு இந்த ஃபைனல்லாம் ஒரு ஒரு கம்மி பேரை வைக்கணுங்க, அஞ்சு பேர். அதோட அந்த ஒரு வாரம் ஃபீல் பண்ண வைக்கணும் அவங்கள, நம்ம ஃபைனல்ல இருக்கணும். இவங்க ஃப்ரேம் பை ஃப்ரேம் இருபத்தி நாலு பேர்த்த உள்ள வச்சு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து ஒரு பதினெட்டு பேரு, ஃபைனல்ல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர். அப்ப என்ன ஆகுது? ஸோ அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸும் உள்ள வந்து ஒரு ஆறு பேர் கூடி போய் இது பார்க்க ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு. ஹோப் எனிவேஸ் பவித்ரா போட்ட கணக்கு ஜாக்லின் போட்ட கணக்கு மிஸ் ஆகலாம், ஆயிருக்கு கிட்டத்தட்ட. ஸோ ஸோ இதுல என்ன அப்படின்னா, மணி இந்த ஷோகேஸ் ரவுண்ட்ல வந்து ஒருத்தர் வந்து பணத்தை எடுத்துட்டு பதினஞ்சு லட்சத்தோட போறாருன்னு வைங்களேன்.
அப்போ வின்னர் ப்ரைஸ் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் தான், பதினஞ்சு லட்சம் அங்கே அடி வாங்கும். ஸோ இதுதான் கேமு. பட் இது ஃபீமேல், இது வந்து ஒரு உமன் கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து ஒரு ஹோப்பை கொடுக்காது. இது ஃபுல்லாக ஃபேவராக வந்து மேல் கண்டஸ்டன்ஸ்க்கு தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ மாற்று கருத்தும் இருக்கும் நண்பர்கள் உங்கள் கமெண்ட்டை தாராளமாக தெரிவிக்கலாம். ஸோ அது வரவேற்கப்படுகிறது. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். சார் நான் மேபி என்னோட கருத்தோட உங்களோட ஒத்து போல, இல்லை உங்களோட ஒத்து போகுது அப்படின்னாலும் நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட்ஸை இது பண்ணுங்க. அப்போ இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், நான் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிறேன்னா, ஸோ அதையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்தாச்சு. So thank you and love you all.